ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா வெயிட் லாஸ்க்கு நம்ம என்னென்ன வந்து சாப்பிட்லாம் பார்க்கலாம். இப்போ மார்க்கெட் அப்படியே நேற்று வாக்கிங் போனேன், அப்படி ச சப்ஜி வண்டி அப்படி காய்கறிகள் இருக்கிற இடத்துல போனேன். அதை எல்லாத்தையும் வீடியோ எடுத்தேன். என்னென்ன weightloss சாப்பிட்லாம் அப்படின்னா, சாதம் வெள்ளை சாதம் வந்து அதிகமாக நீங்கள் வந்து சாப்பிடாதீங்க. weightloss வந்து ஒரு சின்ன கப்பில் அளந்து சாப்பிடுங்க. அதே சமயம் வந்து ஒரு ரொட்டி சாப்பிடுங்க. அதாவது வயர் நிறையணுன்னா நிறைய காய்கறிகள், பழங்கள் அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். காஃபி டீ வந்து சாப்பிடக்கூடாது. அதில் சீனி வந்து ரொம்ப ரொம்ப கெட்டது. ஆனால் ஒரு மாதத்துக்கு மேலே சீனி சாப்பிட்றதில்ல. உப்பு அதெல்லாம் வந்து உப்பு அதில் போட்டது பரி மற்றபடி வந்து அதிகமாக உப்பு வந்து சாப்பிட்றதில்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிக ப அதாவது எப்படி அப்படின்னா பசிக்குதுன்னா அந்த சுண்டல் கடலைகள்லாம் வந்து உடைய உடம்பு வந்து இளைக்கும். அந்த கடலைகள்லாம் சாப்பிட்டுக்கலாம். காய்கறிகள்லாம் நிறைய சாப்பிட்டுக்கலாம். சாதம் குறைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பழங்கள்லாம் நிறைய சாப்பிட்டுக்கலாம். அப்போ அதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா வயிறு வந்து நிறையும். ஆனால் அதே சமயம் வெயிட்டு போடாது. ஆனால் சாதம்லாம் நிறைய நீங்கள் வயிறு நிறைய சாதம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக பெரிய தொப்பை வரும். அதுக்கப்புறம் இந்த வெள்ளரிக்காய் வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஓட்ஸு, பார்லே இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வெள்ளரிக்காய் வந்து நேற்று நான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு கிலோவே வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான் வந்து விற்கிறாங்க. இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதனால் நேற்று நான் வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வந்து நான் வச்சுருக்கேன். இதே மாதிரி காய்கறிகள் நிறைய நீங்கள் சாப்பிடுங்க. சாதத்தை குறைச்சிட்டு காய்கறிகள் நிறைய நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது. நேற்று வந்து வெள்ளரிக்காய் வாங்கினேன். அதுக்கப்புறம் பாருங்கள் எல்லா காய்கறியும். இது வந்து பெரிய கத்திரிக்காய். இதை வந்து பார்த்திங்கன்னா சட்னி மாதிரி பண்ணுவாங்க. ஃபுல்லாகவே அப்படியே அடுப்பில் காட்டி க உரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா போட்டு நசுக்கி போட்டு அது வெங்காயம் அதெல்லாம் போட்டு சட்னி மாதிரி வைத்து போட்டு இந்த சப்பாத்திக்கு வந்து பண்ணலாம். இந்த கத்திரிக்காயை வந்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சுட்டுட்டு அதை ஃபுல்லாக உரிச்சிட்டு அதை வந்து நல்லா நசுக்கி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக வந்து இருக்கும். இது வந்து இங்கெல்லாம் அந்த நார்த்துலலாம் ரொம்ப ஃபேமஸாக வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சம்பழம், இஞ்சி இதெல்லாம் நேற்று நான் வந்து வாங்கினேன். பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். இஞ்சி வந்து ரொம்ப முக்கியமானது. இஞ்சியை நல்லா தட்டி போட்டு டெய்லி வந்து சாப்பிட்டுக்கலாமே. எலுமிச்சம்பழமும் நீங்கள் வந்து டெய்லி காலையில் சா ரா சா சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. ராத்திரி பால் குடிக்கணும், ராத்திரி மட்டும் பால் குடிக்கணும் அப்படின்னா மஞ்சள் பொடியை நல்லா போட்டு அதில் வந்து மிளகு பொடியை போட்டு சாப்பிட்டிங்கன்னா உடல் எடை வந்து குறையும். அப்போ ஆடை இல்லாமல் நல்லா வந்து சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், மஞ்சள் மஞ்சள்னு நல்லா இருக்குது. எலுமிச்சம்பழம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள் உருளைக்கிழங்கு எல்லாமே இருக்குது. பழங்கள் வந்து நிறைய வாங்கி வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ந நல்லது வந்து பார்த்திங்கன்னா. அதுக்காக ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்டுக்கலாம் தவிர அதுக்காக அதிகமாக வந்து சாப்பிடக்கூடாது. சில பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பழங்கள் காலையில் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய பழங்கள் வந்து இரு வகை வகையாக வந்து இருக்குது. அதெல்லாம் நான் வந்து டெய்லி ஒரு பழம் வந்து சாப்பிட்றது கிடையாது. இருந்தாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா காலையில் அந்த ரெண்டு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து மாம்பழம் சாப்பிட்டேன். அப்புறம் வந்து ஒன்றும் சாப்பிடலை. இன்றைக்கி பப்பாளி வந்து சாப்பிட்டேன். அன்றைக்கி பப்பாளி வந்து வாங்கினேன். இப்போ கீரை சாப்பிட்றதுனால வந்து பப்பாளி சாப்பிடல. இனிமேல் தான் வந்து வாங்கணும். இனிமேல் தான் இன்றைக்கி வந்து கடைக்கு போகிறேன். அதான் எடுத்த வீடியோவே இருக்கிறத போட்டுட்டு நம்ம போகலாம். எலுமிச்சம்பழம் வந்து இப்போ அதிக அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெயில் காலம் வந்துருச்சு, எல்லாருமே சர்பத் போட்டு குடிப்பாங்க, தலையை சுற்றும், சர்பத் போட்டு குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எலுமிச்சம்பழம் எவ்வளோன்னு கேட்டேன், அஞ்சு ரூபா ஒரு பழம் அஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. சில இடத்துல பத்து ரூபாய்க்கு ஆறும் கொடுக்குறாங்க. இப்போ வந்து பப்பாளி பழம் இன்றைக்கி வந்து எனக்கு பப்பாளி பழம் வாங்கணும், இனிமேல் தான் வந்து பப்பாளி பழம் வாங்க போகணும். வெள்ளைப்பூடும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தட்டி போட்டு வெள்ளைப்பூடை தட்டி போட்டு நீங்கள் அந்த தண்ணியை வந்து குடிக்கலாம். இப்படி எல்லா தண்ணியும் குடிக்கும்போது கண்டிப்பாக weight loss ஆகும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கும், ஒரே இது சாப்பிடக்கூடாதுன்னா ஃபஸ்ட்டு டீயை நான் வந்து என்ன செய்ய, ஃபஸ்ட்டு டீயை மட்டும் போட்டு போட்டு அதில் எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சு சாப்பிட்டேன், கசப்பாக இருந்து. இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா மஞ்சப்பொடி நல்லா போட்டு அதில் மிளகு பொடியை போட்டு இஞ்சியை தட்டி போட்டு அந்த சியா இலை போட்டு சியா சீடை வந்து போட்டு சாப்பிட்றேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு கொஞ்சம் போட்டு அதை போட்டு வந்து சாப்பிட்டுப்பேன். சில சமயம் ச சீரகத்தை போட்டு சாப்பிட்டுப்பேன். இப்படி எல்லாம் சாப்பிடும்போது வயிற்றுல என்ன இருந்தாலும் நமக்கு காலியாகும். எல்லாமே சாப்பிட்ணும், ஒரே இதை நம்ம சாப்பிட்டா சாப்பிடக்கூடாது. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே weight loss ஆயிரும். கிட்டத்தட்ட எனக்கு அறுபதுக்கு அறுபத்தெட்டு கிலோ இருந்தேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட ஆச்சு. அறுபத்தெட்டு கிலோ வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அறுபது ஆயிடுச்சு. அதுமாதிரி இந்த வாரம் பார்க்கல, வியாழக்கிழமை தான் பார்ப்பேன். மூணு நாள் ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து எனக்கு மூன்றரை கிலோ தான் குறைஞ்சிது. அதுக்கப்புறம் வந்து தான் நல்லா வந்து எனக்கு குறைஞ்சிதுன்னு சொல்லலாம். நாலரை கிலோ குறைஞ்சிது. இந்த வாரம் எத்தனை கிலோ தெரிஞ்சுது? ஒரு வேளை அஞ்சு குறைஞ்சி ஐம்பத்தஞ்சு ஆகும், இல்லை ரெண்டு குறைஞ்சி ஐம்பத்தெட்டு ஆகும். எத்தனை இருக்குன்னு வியாழக்கிழமை நம்ம போய் பார்த்துடலாம், எத்தனை வெயிட்டு குறையுது அப்படின்னு பார்த்துருவோம். அதுபோக கார்ன்லாம் வச்சுருக்காங்க, நீங்கள் தாராளமாக வாங்கலாம். கார்ன்லாம் வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த சாதம் வெள்ளை சாதம் தான் நமக்கு ஆகாது தவிர மற்றபடி எல்லாமே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப குண்டாக இருந்தால் எல்லா நோயும் வரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ வந்து எனக்கு எந்த உட்கார முடியல, எந்திருக்க முடியல, கஷ்டமாக இருக்குது. அதனால தான் உடம்ப குறைக்கணும். கொஞ்சமாவது உடம்ப வந்து அறுபத்தெட்டு கிலோ வந்து இப்போ அறுபது கிலோ ஆக்கிட்டேன். இன்னும் ஒரு பத்து கிலோ ஐம்பது இருந்தால் பரவாயில்லை. அதுக்கப்புறம் ஓரளவு டெய்லி வாக்கிங் பண்ணால் உடம்பு நல்லாயிருக்கும். அப்படி ஒரேடியாக நம்ம குறைக்க முடியாது, கொஞ்சமாக உடம்புல சக்தி வேணும். அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து மறுபடியும் நீங்கள் வந்து தாறுமாறாக சாப்பிட்டா தாறுமாறாக உடம்பு இருக்கு வரும். ஏதோ சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு காஃபி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றே ஒன்று சாப்பிட்டுக்கலாம். சீனி வந்து சுத்தமாக சாப்பிடாமே இருந்தீங்கன்னா நீங்கள் மண்டவளத்தை வாங்கி வச்சுட்டு இனிப்பு வேணும் அப்படின்னா காஃபியை போட்டு அதுக்கு பதிலா நீங்கள் மண்டவளத்தை சேர்த்து சாப்பிட்லாம். அது வந்து மண்டவளமோ கருப்பட்டியோ ஒன்றும் செய்யாது. இந்த வெள்ளை சீனி தான் வந்து கெட்டது. இங்கே பாருங்கள், பழங்கள் வந்து எல்லா இடமும் எவ்வளோ வச்சுருக்காங்க. தர்பூசணி, வாழைப்பழம் எல்லாமே வந்து எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த காலத்துலலாம் வந்து தெரியும், வாரத்துக்கு ஒரு நாள் வந்து விரதம் இருப்பாங்க, பட்னி போடுவாங்க. அதெல்லாம் வெயிட்டு வந்து ஏறக்கூடாது, பட்னி போட்டால் உடம்புக்கு நல்லது. அதுதான் சா சாமிக்காக அவங்க வந்து வார வாரம் வந்து விரதம் இருந்து பட்னி போட்டாங்க. இந்த காலத்தில் தான் நம்ம வந்து இருக்கிறதில்ல, எல்லாமே வந்து உடம்புக்கு நன்மைக்கு தான் பண்ணுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.